நீயே உன்னுடைய கட்சியினுடைய சாதாரண நிகழ்வு அஞ்சலி செலுத்துகிற மாவீரர்களுடைய நினைவை போற்றுகிற நிகழ்வுக்கு 30 லட்சம் கேட்கிறிய. Naam Tamilar கட்சியில தொகுதிக்கு இத்தனை கோடி ரூபாய் வேண்டும் என்று ஒரு நிர்வாகி பேசுகிறார். இப்ப ஆதாரம் வெளியாகி இருக்கிறது. இந்த Selam மாவட்டத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்ததற்கு பிறகு 10-15 பாட்டில பேக்ல வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு குடிக்கிறதுக்கு பேரு தலைவரா? அப்படி ஒரு குடிகாரனை வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை நடத்த முடியுமா? வெறுத்து போய் தான் இந்த இயக்கத்திலிருந்து ஒரு ஒருவராக வெளியேறுகிறார்கள். இரவு முழுக்க குடித்திருக்கிறார் Seeman. 64,500 ரூபாய் குடித்த காசுக்கு மட்டுமே பில் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. உங்களை விட மூடர்கள் மடையர்கள் யாரும் இருக்க முடியாது என்று பணம் கொடுப்பவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam Baseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா இந்த முறை இந்த Maaveerar Naal என்பது எல்லா கட்சிகளுக்குமே ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. விசிக அறிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக Seeman கட்சியிலிருந்து பிரிந்து போன தமிழர் பேரியக்கம், தமிழர் இயக்க ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த முறை வந்து பெரிய அளவுக்கு பேசும் பொருளாக, குறிப்பாக Seeman பாத்தீங்கன்னா அது எப்பொழுதுமே அது ஒரு பெரிய பூதாகரமாக எல்லா இடங்களிலும் நடத்துவார் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இந்த முறை வந்து சிதம்பரத்தில் நடந்து இருப்பதாக இருந்தது. திட்டமிட்டு அது புறக்கணிக்கப்பட்டு இப்ப மதுராந்தகம் Chennai பகுதிக்கு மறுபடியும் வந்திருக்கிறார்கள். அதே மாதிரியா 10 லட்சம் 20 லட்சம் அறிவிச்ச விஷயம் இன்னைக்கு வந்து 30 லட்சம் உடனே வசூல் பண்ணி ஆகணும்னு தம்பிகளுக்கு ஆர்டர் போட்டிருக்கார். என்ன நடக்கிறது, எப்படி பாக்குறீங்க நீங்க?
மாவீரர் தினம் என்பது உண்மையிலேயே உயரிய நோக்கத்துக்காக தங்கள் உயிரை கொடுத்திருக்கிற அந்த மாவீரர்களுடைய நினைவை போற்றுகிற நிகழ்வு. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே விடுதலை புலிகளினுடைய மாவீரர் தினம் என்பது ஒரு உணர்வில் கலந்துவிட்ட ஒன்றாகத்தான் நான் பார்க்கிறேன். குறிப்பாக நீங்கள் பல இயக்கங்களை சொன்னீர்கள். அதில் விடுபட்டு போன 2 இயக்கங்களினுடைய பெயரை கட்டாயம் சொல்லியாக வேண்டியிருக்கிறது. ஒன்று மறுமலர்ச்சி திமுக, இன்னொன்று மே 17 இயக்கம். இந்த 2 இயக்கத்தினுடைய தோழர்களும் விடாமல் இந்த மாவீரர் தினத்தை பல்வேறு அடக்குமுறைகளுக்கிடையே நடத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மறுமலர்ச்சி திமுகவை பொறுத்தவரையிலே அதன் பொதுச் செயலாளர் அவர்கள் விடுதலை புலிகளோடு எத்தகைய தொடர்பை கொண்டிருந்தார் என்பதை எல்லோரும் அறிவார்கள். குறிப்பாக திராவிட இயக்கத்தவர்கள் தான் உண்மையிலேயே உளப்பூர்வமாக விடுதலை புலிகளோடு உடன் நின்றவர்கள். தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கிற எவரும் விடுதலை புலிகளோடு உணர்வு பூர்வமாக உடன் நின்றார்களா என்று கேட்டால் இல்லை. மாறாக திராவிட இயக்கத்தை சேர்ந்திருக்கிற அண்ணன் கொளத்தூர் மணியிலிருந்து ஐயா சுபவியிலிருந்து மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ வரை எல்லோரும் நேரடி தொடர்பில் இருந்தது மட்டுமல்ல, காவல்துறையினுடைய அடக்குமுறைகளுக்கு, ராவினுடைய அடக்குமுறைகளுக்கு உள்ளானார்கள். பல முறை அவர்களுக்கு அதன் காரணமாகவே நெருக்கடிகள் வந்தது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. மாவீரர் தினத்தை எப்போதும் போலவே நீங்கள் நடத்திட முடியாது என்று பல்வேறு நெருக்கடிகளை தந்தபோது மறுமலர்ச்சி திமுகவினுடைய தலைமை அலுவலகமான தாயகத்தை திறந்து வைத்து இங்கே மாவீரர் தினத்தை நடத்தி கொள்ளுங்கள், என்னுடைய அலுவலகத்துக்கு யார் வருகிறார் என்று பார்க்கிறேன் என்று சவால் விட்டு மாவீரர் தினத்தை அவர்களுடைய புகழை உயர்த்துகிற அந்த நாளை அனுசரித்து அதன் மூலமாக விடுதலை புலிகளினுடைய தியாகம் எத்தகையது என்றதை தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் உணர்த்துகிற இயக்கங்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் Seeman ஐ பொறுத்தவரையில இது ஒரு வசூல் வேட்டைக்கான மாதம், நவம்பர் மாதம். குறிப்பாக மாவீரர் தினத்துக்கு எதற்காக நீங்கள் கேட்டதை போல 30 லட்சம் 35 லட்சம் என்ன மாநாடா நடத்தப் போகிறீர்கள்? மாவீரர் தினம் என்பது அந்த உயரிய நோக்கத்துக்காக தங்களுக்கான நாடு மலர வேண்டும், தங்களுடைய நாடு இன்றைக்கு சிங்களர்கள் கையில் சிக்கி இருக்கிறது, நாங்கள் தான் இந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் என்று உரிமையை கேட்டு போராடி உயிர் நீத்திருக்கக்கூடிய மாவீரர்களுடைய நினைவை போற்றுகிற நாள். அதற்கு எதற்காக உங்களுக்கு 30 லட்சம் தேவைப்படுகிறது? அதோடு சேர்த்து உங்களுடைய வீட்டு வாடகையும் கொடுக்க வேண்டும், அதோடு சேர்த்து உங்களுடைய ஆடம்பர செலவுகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் ஒரு வசூலில் ஈடுபடுகிறீர்கள். அதிலும் குறிப்பா என்னன்னா, நேற்றைக்கு ஒரு செய்தியை எக்ஸ் வலைதளத்தில் பார்க்க நேர்ந்தது. அந்த கட்சியிலே முக்கிய பொறுப்பாளராக இருக்கிற ஒரு பெண்மணி 200 ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் பேசுகிற போது என்ன சொல்கிறார்? 3 லட்சம் அண்ணன் பேசினால் கிடைக்கும் என்கிறார். அதற்கு Saattai துரைமுருகன் சொல்கிறார், இல்ல இல்ல அண்ணன் பேசணும்னு 5 லட்சம் ஆயிடுச்சு என்னுடைய பதிவு பார்த்துட்டு என்று சொல்கிறார். எனவே ஒரு வசூல் வேட்டையை இவர்களுக்குள்ளேயே நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். நீ ஒரு 10 லட்சம் வசூல் பண்ணு, நான் ஒரு 5 லட்சம் வசூல் பண்றேன். எதற்காக இந்த வசூல்? Seeman என்கிற தனி மனிதனுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு மாவீரர் தினத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறாரா? இதுவரை விடுதலை புலிகளினுடைய பெயரை சொல்லி எத்தனை லட்சம் ரூபாய் இவர்கள், எத்தனை லட்சம் என்று கூட சொல்லக்கூடாது, கோடிக்கணக்கான ரூபாயை கொள்ளையடித்தவர்கள் இவர்கள். எனவே இந்த மாவீரர் தினத்தையும் அப்படித்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த சிதம்பரத்திலிருந்து நிகழ்வை மதுராந்தகத்துக்கு மாற்றியதற்கு பின்னால் Naam Tamilar கட்சியினுடைய பலகீனமான கட்டமைப்பு வெளிப்படுகிறது. Naam Tamilar கட்சியின் சார்பில் சிதம்பரத்தில் அவர்கள் முன்னெடுக்க இருந்த மாவீரர் தினத்தை யாரும் நடத்துவதற்கு முன்வரவில்லை. சிதம்பரத்துல Naam Tamilar கட்சியினுடைய கூடாரம் காலியாகிவிட்டது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னு சொன்னா, இவர் எப்ப போய் கடலூர்ல தேர்தலில் போய் போட்டியிட்டாரோ, போட்டியிட்ட அந்த நாளில் இருந்து இப்போது வரை Naam Tamilar கட்சி சிதலமடைந்து போயிருக்கிறது, சீர்கேடு அடைந்து போயிருக்கிறது. அந்த கட்சியினுடைய எல்லா நிர்வாகிகளும் மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை, இவர் இந்த சட்டமன்றத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர், நகர கிளை அமைப்புகளுக்கு ஒரு நிர்வாகி, இப்படி எல்லாம் போட்டிருப்பார் அல்லவா? அவருடைய கட்டமைப்பே வேறு. ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் போன்ற கட்டமைப்புகள் அவர்களிடத்திலே கிடையாது. எனவே அந்த கட்டமைப்பில் இருக்கிற ஒரு நபர் கூட இப்போது அந்த கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் தொகுதியில் இல்லவே இல்லை என்கிற நிலையில் யாரை வைத்து நடத்துவது என்று தெரியாமல் சிதம்பரத்திலிருந்து அந்த நிகழ்வை இப்போது மதுராந்தகத்துக்கு கொண்டு வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். மதுராந்தகத்திலாவது நடத்துவதற்கு ஆட்கள் இருக்கிறாரா என்று கேட்டால் அதுவும் இல்லை. சம்பளத்துக்கு ஆட்களை பிடித்து கொண்டு வந்து நடத்துகிற சூழலுக்கு தள்ளப்படுகிறார். ஒரு அமைப்புனா என்ன சார்? ஒரு நிகழ்வை முன்னெடுக்கிற போது உணர்வு பூர்வமாக வந்து களத்திலே நிற்க வேண்டும். அந்த கட்சியினுடைய நிகழ்வு, அதிலும் ஒரு தமிழ் தேசியம் பேசுகிற கட்சி, யாரை வைத்து நீங்கள் அடையாளப்படுத்தப்படுகிறீர்களோ அந்த அமைப்பினுடைய தியாகத்தை போற்றுகிற ஒரு நிகழ்வு, எவ்வளவு உணர்வு பூர்வமாக தொண்டர்கள் வந்திருக்க வேண்டும், எவ்வளவு உணர்வு பூர்வமாக அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இந்த நிகழ்வை முன்னெடுத்திருக்க வேண்டும். இப்படியா வசூல் கேட்டு பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற நிலைமை வரணும்? அந்த கட்சியில இருப்பவர்களே சொல்ல வேண்டாமா, இது நம்மளுடைய உணர்வோடு கலந்திருக்கிற ஒரு நிகழ்வு, எனவே நாங்களே தலைக்கு 10,000 தருகிறோம், 50,000 தருகிறோம் என்று முன் வந்திருக்க வேண்டாமா? அப்படியெல்லாம் கடந்த காலத்தில் நிகழ்வை நடத்திய தோழர்கள் உண்டா இல்லையா Naam Tamilar கட்சியில்? ஆனால் இன்றைக்கு என்ன நிலைமை என்று கேட்டால், சீமானுடைய முகம் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. எனவே சீமானுக்காக ஒரு ரூபாய் கூட நாம் இழக்கக்கூடாது, சீமானுக்காக நாம் ஒரு துளி வியர்வையை கூட சிந்தக்கூடாது என்கிற மனநிலைக்கு பலர் வந்து விட்டார்கள். அதிலும் கூடுதலாக இருப்பவர்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். எனவே நிகழ்வை நடத்த முடியாமல் கூலிக்கு ஆட்களை வைத்து நிகழ்வுகளை நடத்துகிற சூழலுக்கு Naam Tamilar கட்சி தள்ளப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் இந்த நவம்பர் 25ஆம் தேதிக்குள்ளாக வசூல் நடைபெற்று முடிந்துவிடும் என்றுதான் நான் கருதுகிறேன். இப்போதே 10 லட்சம் ரூபாயை தாண்டி விட்டதாக சொல்கிறார்கள். 30 லட்சம் என்று அவர் இலக்கு நிர்ணயிக்கிறார். ஆனால் அதை விட கூடுதலான வசூலை 25ஆம் தேதிக்குள் அவர்கள் நடத்தி முடிப்பார்கள். உண்மையிலேயே இதற்கு பணம் தருகிற தோழர்கள் கொஞ்சமாவது சிந்தித்து பார்க்க வேண்டும். எதற்காக இவ்வளவு ரூபாயை செலவு செய்து மாவீரர் தினத்தை நடத்திட வேண்டும்? என்ன நோக்கம்? நீங்கள் அந்த கொள்கை கோட்பாடுகளை போய் சேர்ப்பதற்காக அந்த மேடையை பயன்படுத்துவீர்களா? இல்லை. நிச்சயமாக கட்டுக்கதைகளை கட்டவிழ்த்து விடுவதற்கு அந்த மேடையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள். ஆமை ஓட்டின் மீது ஏறி நான் இலங்கைக்கு போனேன், இட்லிக்குள் வந்து கறி வைத்து எனக்கு கொடுத்தார்கள், புட்டு அம்மன் அண்ணனுடைய மனைவி என்னை எப்படியெல்லாம் கவனித்துக் கொண்டார், இப்படி பல பல பொய்களை அந்த மேடையில் கட்டவிழ்த்து விடுவதற்கு உங்களுடைய உழைப்பில் வந்த பணத்தை நீங்கள் கொடுக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களை விட மூடர்கள் மடையர்கள் யாரும் இருக்க முடியாது என்று பணம் கொடுப்பவர்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நான் சொல்வேன். பெரிய அளவுக்கான பணத்தை, தொகையை இந்த நவம்பர் 25ஆம் தேதிக்குள் சுருட்டி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நகருவதற்கு Seeman முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் நேற்று முந்தா நாள் பாத்தீங்கன்னா Selam மாவட்ட செயலாளர் தங்கம் இருக்கார். வீரத்தமிழ் முன்னணி என்று எப்போதுமே ஒரு கல்ச்சர் ரீதியா ஒரு கலாச்சாரத்துக்காக ஒரு வச்சிருந்தாங்க. அந்த அமைப்பை சேர்ந்த ஒரு நபரும் ஒரு முக்கியமானவரும் விலகியிருக்கிறார். அதாவது வைரம் என்கிற நபர் விலகியிருக்கிறார். தங்கம், வைரம் இப்படி எல்லாமே சீமானை விட்டு போய் கொண்டிருக்கிறது. இந்த கட்டமைப்பு உழல்வதை உடைவதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நான் ஒரு சர்வாதிகாரி, நான் இப்படித்தான் நடந்து கொள்வேன், இருப்பவர்கள் இருக்கலாம், போகிறவர்கள் போகலாம் என்று கதவை திறந்ததற்கு பிறகு போக வேண்டியவர்கள் போய்த்தானே ஆக வேண்டும். காரணம், நீங்கள் எந்த விதமான ஒரு கட்டமைப்பு பலத்தையும் கொண்டிருக்கிற இயக்கம் அல்ல. உண்மையான நேர்மை உங்களிடத்தில் இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. கொள்கை உறுதிப்பாடு இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. நிலைத்தன்மையான ஒரு உறுதிப்பாடு அவர்களிடத்திலே இருக்கிறதா என்று கேட்டால் அதுவும் இல்லை. பின்னர் எதற்காக இந்த கட்சியிலே நீடிக்க வேண்டும்? கேலி பேசுகிற அளவுக்கு இந்த கட்சியினுடைய நிலைமை மாறி போயிருக்கிறது. Naam Tamilar கட்சி என்று சொன்னால் ஒன்று வசூலுக்கு பெயர் போன கட்சியாக இருக்கிறது, இன்னொன்று பெண்கள் விவகாரத்தில் தவறாக நடந்து கொள்கிறவர்கள் என்கிற அந்த ஒரு அவப்பெயரை சேர்த்திருக்கிற அமைப்பாக இருக்கிறது. வேறு கட்சிகளுக்கு இப்படி ஒரு நெருக்கடி இருக்கான்னு கேட்டா இல்ல. பாப்பா Naam Tamilar கட்சியா, எந்த பொண்ணை தொடர்புல வச்சிருக்க, யாரு கூட பேசிக்கிட்டு இருக்க, யாரோட ஆடியோ ரிலீஸ் பண்ணிருக்க, இப்படி பேசுகிற அளவுக்கு அந்த கட்சியினுடைய நிலையை கொண்டு வந்து நிறுத்தியவர் Seeman. இப்ப சேலத்திலிருந்து விலகி இருக்கிறாரு, ஏன் விலகினார், என்ன காரணம்? அண்மையிலே Seeman சேலத்துக்கு சென்றார் அல்லவா? அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன? ஒரு நட்சத்திர விடுதியில் அறை எடுத்து தங்க வைத்திருக்கிறார்கள் சீமானை. இரவு முழுக்க குடித்திருக்கிறார் Seeman. 64,500 ரூபாய் குடித்த காசுக்கு மட்டுமே பில் கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. அந்த மாவட்ட நிர்வாகத்தால் அந்த செலவை ஏற்க முடியவில்லை. எவ்வளவு சார் செலவு ஏற்பாங்க? ஒரு நைட்டுக்கு 64,500 ரூபாய்க்கு குடிப்பாங்களா? எப்படி சார் குடிக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. போன இடத்துல கட்சிக்காரங்களை துன்புறுத்தி பாட்டில் வாங்கி கொடுக்க சொல்லி, அங்க ஹோட்டல்ல இருக்கிறவங்க பார்ல இருந்து பாட்டில் எடுத்துட்டு வர சொல்லி 10-15 பாட்டில பேக்ல வச்சு எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சு குடிக்கிறதுக்கு பேரு தலைவரா? அப்படி ஒரு குடிகாரனை வைத்துக் கொண்டு இந்த இயக்கத்தை நடத்த முடியுமா? வெறுத்து போய் தான் இந்த இயக்கத்திலிருந்து ஒரு ஒருவராக வெளியேறுகிறார்கள். எனவே இந்த Selam மாவட்டத்தில் இப்படி ஒரு நிலைமை வந்ததற்கு பிறகு Selam முழுவதும் இந்த பெயர் கெட்டு குட்டிச்சோறாகி போயிருக்கிறது. Selam மாவட்டம் முழுமைக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. பில்லே கொடுக்காம காலையில தூங்கி எந்திரிச்சு ஓடிட்டார் சார் இவரு. ஓடியதற்கு பிறகு அந்த ஹோட்டலினுடைய நிர்வாகத்தினர் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது என்கிற செய்தியை சேலத்தில் இருக்கிற முக்கியமானவர்களுக்கெல்லாம் தெரிவித்ததற்கு பிறகு வேறு வழியே இல்லாமல் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் வீட்டிலிருந்து 3 நாட்களுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொண்டு வந்து 10,000 ரூபாய் 5,000 ரூபாய் அந்த நிர்வாகிகள் கொண்டு வந்து அந்த பில்லை செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு இனிமேல் இந்த இயக்கத்தில் இருக்க தேவையில்லை, இவ்வளவு அவமானங்களையும் சந்தித்த பிறகு இந்த இயக்கத்தில் தொடரக்கூடாது என்று சொல்லி இந்த இயக்கத்திலிருந்து வெளியேறுகிறார்கள். இந்த இயக்கத்திலிருந்து இத்தனை பேர் வெளியேறுகிறார்களே, இது குறித்த கவலை ஒரு தலைமைக்கு இருக்க வேண்டுமா இல்லையா? நான் சர்வாதிகாரி என்று சொன்னால் என்ன பெரிய ஹிட்லரா? சர்வாதிகாரி என்று சொல்வதற்கு சீமானுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கிறதா? பேச்சு வழக்கிலே சொல்வார்கள், நீ நண்பனாக இருப்பதற்கு தகுதி தேவையில்லை, எதிரியாக இருப்பதற்கு தகுதி வேண்டும் என்று சொல்வார்கள். அதுதான் யதார்த்தமான உண்மை. நீ நல்லவனாக இருப்பதற்கு தகுதி தேவையில்லை, நல்ல ஆட்சியாளராக இருப்பதற்கு தகுதி தேவையில்லை. ஆனால் நீ ஒரு கொடுங்கோன்மை ஆட்சியை நடத்துவதற்கு உன்னிடத்திலே ஆட்சி அதிகாரம் கையில் இருக்க வேண்டும். நீ ஒரு சர்வாதிகாரி என்று சொல்வதற்கு ஒரு படை உன்னால் உனக்கு பின்னால் இருக்க வேண்டும். ஹிட்லர் எவ்வளவு பெரிய நாஜி படையை நடத்தினார், அவர் சர்வாதிகாரி. அவர் சர்வாதிகாரி என்று சொல்வதற்கு தகுதி படைத்தவராக இருந்தார். ஆனால் நீங்கள் சர்வாதிகாரியா? உங்கள் பின்னால் யார் இருக்கிறார்கள்?
நீங்கள் சர்வாதிகாரி என்று, நீங்கள் கோமாளி என்று சொல்லுங்கள், சர்வாதிகாரி என்றெல்லாம் சொல்லாதீர்கள். நீ ஜோக்கர் என்று சொல்லிக்கொள், உனக்கு அதுதான் தகுதியான பெயராக இருக்கும். நீ அப்படிப்பட்ட மனிதனாகத்தான் வெளிப்படுகிறாய். சர்வாதிகாரி என்று சொல்லிக் கொள்வதற்கெல்லாம் உனக்கு முகமும் இல்லை, முகவரியும் இல்லை. நீ சர்வாதிகாரி என்று சொல்லி சர்வாதிகாரி என்கிற அந்த வார்த்தையை கொச்சைப்படுத்தாதே. இந்த இயக்கத்திலிருந்து வெளியேறுபவர்கள் எல்லாம் மனம் வெதும்பி தங்களுடைய வாழ்நாளை வீணாக்கி விட்டோம் என்கிற அந்த வருத்தத்தோடு வெளியேறுகிறார்கள். இது நிறைவு பெறுமா என்று கேட்டால் நிச்சயமாக நிறைவு பெறாது, தொடர் நடவடிக்கையாகவே இருக்கும். இன்னும் நீங்கள் பாருங்கள், 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள் எத்தனை பேர் வெளியேற போகிறார்கள், அந்த கட்சியினுடைய முன்னணி தலகர்த்தர்கள் யாரெல்லாம் வெளியேறினார்களோ அவர்களை தொடர்ந்து வெளியேற போகிறவர்கள் யார் என்பதை தொடர்ந்து Seeman உம் பார்க்கத்தான் போகிறார், தமிழ்நாடும் பார்க்கத்தான் போகிறது.
ஒரே ஒரு கேள்வி, இந்த ஒரு ஆடியோ சுனந்தா, அதாவது இந்த நிதி வசூல் பண்றதுல முக்கியமான சுனந்தா அவர்கள், அவரோட ஆடியோ ஒன்று லீக் ஆயிருக்கு. அதுல வந்து இந்த முறை வந்து திரள்நிதியை நம்பி எல்லாம் பிரயோஜனம் கிடையாது, ஒரு தொகுதிக்கு 1 கோடி ரூபாய், குறைஞ்சபட்சம் 2 கோடி ரூபாய் வசூல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த கணக்கு பார்த்தா 234 தொகுதியில 234 கோடி, ரெண்டையுமே சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 450-500 கோடிக்கு மேல போகுது. இதை மட்டுமே இலக்காக கொள்றாரு. அந்த ஆடியோ லீக் ஆயிருக்கு, அதை எப்படி சேர்த்து?
நான் வந்து காசு கொடுத்து கோட்டர் கொடுத்து பிரியாணி கொடுத்தா கூட்டு வரேன் கூட்டத்தை மேடையில் Seeman பேசுவார் இப்படித்தான். அண்ணா, நான் கூட்டம் போட்டா வந்திருக்கிறவன்லாம் கோட்டரும் கோழி பிரியாணிக்கு வந்தவன் இல்ல. எனக்கு கிடைச்சிருக்கிற 8% வாக்கு ஒரு ரூபா செலவு பண்ணாம கிடைச்ச வாக்கு. நான் காசு கொடுத்தா ஓட்டு வாங்கினேன், காசு கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு நீனும் ஓட்டு கேளு நானும் ஓட்டு கேட்கிறேன், யாரு ஜெயிக்கிறான்னு பாத்துருவோமா, இப்படி எல்லாம் Seeman பேசினார். அடிப்படை செலவுகளுக்கு தேர்தல் ஆணையம் எவ்வளவு நிர்ணயித்திருக்கிறது? தேர்தல் ஆணையம் நிர்ணயித்திருக்கிற தொகையை விட கூடுதலான தொகையை நீ வசூல், பெரிய கட்சிகள் செலவு பண்றாங்க, அந்த கட்சியில வந்து இவ்வளவு பணம் கொடுத்தாங்க அவ்வளவு, இதெல்லாம் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. ஆதாரத்தோடு எங்காவது இருக்கா? திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ் போன்ற பெரிய கட்சிகள்ல ஏதாவது ஒரு கட்சி நிர்வாகி இந்த தேர்தலுக்கு 5 கோடி இந்த தொகுதிக்கு தேவைப்படுது, 5 கோடி நான் வசூல் பண்ணி வச்சிருக்கேன், செலவு பண்ண போறேன்னு எங்காவது பேசியதை நீங்கள் கேட்டிருக்கிறீர்களா? ஆனா Naam Tamilar கட்சியில தொகுதிக்கு இத்தனை கோடி ரூபாய் வேண்டும் என்று ஒரு நிர்வாகி பேசுகிறார். இப்ப ஆதாரம் வெளியாகி இருக்கிறது. இப்ப காசு கொடுத்து ஓட்டு வாங்குவது நீங்களா அல்லது திமுக, அண்ணா திமுக போன்ற பெரிய கட்சிகளா? காசு கொடுக்கறது பத்தி பேசுவதற்கு ஏதாவது யோகிதை இருக்கிறதா Seeman உக்கு? நீங்களே முழுக்க முழுக்க காசு செலவு செய்து காசு கொடுத்து வாக்குகளை பெறுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காசு கொடுத்தாவது உங்களுக்கு ஓட்டு போட்டானா எவனாவது? இல்லையே. உங்களுக்கு டெபாசிட் கூட கொடுக்க மாட்டேன்றாங்களே அந்தந்த தொகுதியில இருக்கக்கூடிய மக்கள். அந்த அளவுக்கு மோசமான நிலையில இருந்துட்டு நான் வந்து அதிகாரம் ஒரு நாள் என் கையில சிக்கிச்சு நீ செத்த, இதெல்லாம் என்ன மாதிரியான பேச்சு? ஆனா முதல்ல உன் கைக்கு அதிகாரம் வருமா? முதல்ல டெபாசிட்டே வரமாட்டேங்குது உன் கைக்கு, அப்புறம் எங்க இருந்து உன் கைக்கு அதிகாரம் வர்றது?
நீ பணத்தை மட்டுமே பிரதானமாக கொண்டு ஒரு அமைப்பை நடத்துகிறார். கங்காணி வேலை செய்வதற்கு கூட கமிஷன் வாங்குகிற புரோக்கர் வேலையை செய்து கொண்டிருக்கிற ஒரு நபராக Seeman இருக்கிறார். RSS கைகூலியாக இருக்கிறார் அல்லவா, அதற்கு கூட அவருக்கு கூலி கொடுக்கப்படுகிறது, அதற்கு கூட அவருக்கு படி அளக்கப்படுகிறது. எல்லாமும் பணம் தான். பணம் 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 என்று பணம் பேயாகவே ஒரு மனிதன் வெளிப்படுவான் என்று சொன்னால் அது சீமானாகத்தான் இருக்க முடியும். எல்லாவற்றையும் அடகு வைப்பதற்கு துணிந்திருக்கிற ஒரு நபரை நீங்கள் இதுவரை தமிழ்நாடு அரசியல் களத்தில் பார்த்திருக்கிறீர்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இவருக்கு முன்னத்தி ஏர்களாக கங்காணி வேலைகளை செய்து கொண்டிருந்தார்களே மபொசி போன்றவர்கள், அவர்கள் கூட இப்படியெல்லாம் பணத்தின் மீது குறி வைத்து பணம் பணம் என்று பேய் போல அலையவில்லை. ஆனால் Seeman அவர்களையெல்லாம் தாண்டி பணம் செய்வதில், பணம் சம்பாதிப்பதில், சொத்து சேர்ப்பதில் குறியான நபராகவே வெளிப்படுகிறார். அது மட்டுமல்ல, தனி மனித ஒழுக்கம் என்பது ஒரு தலைவருக்கான அடிப்படை தகுதியாக இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தனி மனித ஒழுக்கம் கூட இல்லாத நபராகவே வெளிப்படுகிறாரே. நாகரீகம் என்பதை கொஞ்சமாவது அவரிடத்துல இருக்கிறதா? பணத்தை கேட்பதை கூட ஏதாவது கொஞ்சம் நயமாக கேட்கிற ஒரு பக்குவம் அவரிடத்துல இருக்கிறதா? நீ கட்ட பஞ்சாயத்து செய்து சினிமா துறையில் எவ்வளவு பணம் ஈட்டி இருக்கிறாய்? ஒவ்வொரு முறை படம் வெளிவருகிறதில் சிக்கல் இருக்கிறதே, அதற்காக நீ பினான்சியர்களிடத்துல பேசுகிற போது பெறுகிற கமிஷன் தொகை எவ்வளவு? தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் சிக்கல் வருகிற போது பஞ்சாயத்தை பேசி தீர்க்கிறேன் என்று இடைப்பட்ட நபராக நீ புரோக்கர் வேலை செய்து பேசி பெறுகிற கமிஷன்கள் எவ்வளவு? இதெல்லாம் சினிமா துறையில எதற்காக? நான் ஒரு தலைவர் என்று காட்டிக்கொண்டு, நான் ஒரு அமைப்பை நடத்துகிறேன் என்று காட்டிக்கொண்டு, நான் முற்றுகை போட்டுருவேன், நான் இதெல்லாம் எடுத்துட்டு போயிடுவேன், என் கட்சி மேடையில பேசிடுவேன், இப்படியெல்லாம் மிரட்டி பணம் செய்கிற ஒரு நபர், பணத்தை வைத்துக் கொண்டே பிரதானமாக நகருகிற ஒரு நபர், மற்றவர்களை பார்த்து ஊழல் கட்சின்னு சொல்வதற்கு ஏதாவது யோகியதை இருக்கிறதா? எந்த அதிகாரமும் கிடைக்காம ஒரு கவுன்சிலர் கூட இல்லாம இருக்கிற நீயே தொகுதிக்கு 1 கோடி ரூபாய் செலவு பண்ணணும், 2 கோடி ரூபாய் செலவு பண்ணணும் உன் கட்சியில இருக்கிறவங்களே பேசுறாங்களே. நீயே உன்னுடைய கட்சியினுடைய சாதாரண நிகழ்வு அஞ்சலி செலுத்துகிற மாவீரர்களுடைய நினைவை போற்றுகிற நிகழ்வுக்கு 30 லட்சம் கேட்கிறிய. அப்ப ஆண்ட கட்சிகள், ஆளும் கட்சிகள் மாநாடுகளை நடத்துகிற போது 3 கோடி 5 கோடி செலவு செய்ய மாட்டார்களா? அவர்களுக்கு அந்த தகுதி இருக்காதா? ஒண்ணுமே இல்லாது ரோட்டில் கோமணம் கட்டி கொண்டு திரிகிற உனக்கே 30 லட்சம் தேவைப்படுகிறதே ஒரு நிகழ்வை முன்னெடுப்பதற்கு. அவ்வளவு அவர்கள் 50 ஆண்டு காலம், அரை நூற்றாண்டு காலம் அரசியல் அதிகாரத்தை கையில் வைத்திருந்திருக்கிறார்களே, அப்ப அவர்களுக்கு எவ்வளவு தேவைப்படும்? எனவே Seeman இதன் மூலமாக ஒரு செய்தியை தமிழ்நாட்டுக்கு சொல்கிறார். நான் எந்த விதத்திலும் மாற்று இல்லை என்பதை Seeman சொல்கிறார். சீமானோடு உடன் இருப்பவர்களும் பணத்தையே பிரதான குறியாக வைத்து நகர்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது Seeman எந்த வகையிலும் மற்ற கட்சிகளிலிருந்து மாறுபடவில்லை. மற்ற கட்சிகளை விட மோசமான கட்சியாக தன்னுடைய கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். பணம் தான் பிரதானம் என்று வந்துவிட்டதற்கு பிறகு ஊழல் என்று பேசுவதற்கு என்ன யோகிதை இருக்கிறது?
ரெண்டு கட்சிகளும் பணம் கொடுக்கிறார்கள், காசுக்கு ஓட்டு வாங்குகிறார்கள் என்று சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது Seeman உக்கு? எனவே Seeman என்கிற நபர் கொஞ்சம் கொஞ்சமாக அம்பலப்பட்டு போயிருக்கிறார் என்று நான் சொல்ல மாட்டேன். மொத்தமாக அம்பலப்பட்டு அவருடைய முகத்திரை கிழிந்து தொங்குகிறது என்றுதான் இந்த ஆடியோவின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
அதாவது தமிழ்நாட்டுல எல்லா அரசியல் கட்சிகளும் நிதி வசூலிக்கின்றன, ஓட்டுக்கு காசு கொடுக்கின்றன, இப்படி பல்வேறு விமர்சனம் இருந்தா கூட Seeman இதுவரை ஒரு கவுன்சில் கூட ஆகாம இவ்வளவு நிதி தேவையாங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை முன்னிலைப்பிருக்கிறீர்கள். அது மட்டும் இல்லாம Maaveerar Naal என்பது என்ன அப்படிங்கிறது குறித்து அவருடைய பார்வை ஏன் தற்போது இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது, அது குறித்து கூட இதனால் வரை ஒரு கருத்து சொல்லவில்லை என்றுதான் கருதுகிறேன். இந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழல்ல பல்வேறு விமர்சனம் முன் வச்சிருக்கீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.